உன் கூடவே பிறக்கனும் என்று சாவிலும் இணை பிரியாத இந்த அக்காள் தம்பியின் கதை தாம்பரத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். பொதுவாக கணவன் மனைவி சாவிலும் பிரியாததை பார்த்திருப்போம். ஆனால் இங்கே தம்பி இறந்த சோகத்தில் அக்காவும் உயிரை விட்ட நெகிழ்ச்சி சம்பவம் தாம்பரத்தில் நடந்திருக்கிறது. 77 வயதான வேளாங்கண்ணி தாமஸ் 72 வயதான தன் தம்பி வின்சென்ட் ஆரோக்கியநாதனின் உடலை பார்த்து கதறி அழுதார். அப்போதுதான் அந்த எதிர்பாராத சோகம் நிகழ்ந்தது. தம்பியின் உடலை பார்த்தவாறே அவரது துக்கம் தாங்காமல் அதே இடத்தில் மயங்கி விழுந்து அவரும் உயிரிழந்திருக்கிறார். இந்த அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது நம்ம சென்னை கிழக்கு தாம்பரத்தில் உள்ள ஒரு உறவினர் வீட்டில். சிறு வயதிலிருந்தே பாசமாக வளர்ந்த இந்த அக்கா தம்பியின் பாசத்தின் ஆழம் என்னவென்று அப்போதுதான் உறவினர்களுக்கு புரிந்தது. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றும் எந்த பலனும் இல்லை. தம்பி இறந்த துக்கம் தாங்காமல் தான் அக்காவும் உயிரை விட்டுள்ளார் என மருத்துவர்கள் உறுதி செய்தனர். அதனால் இருவரும் அருகருகே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளனர். அந்த காட்சியைக் கண்ட உறவினர்கள் கண்ணீரில் மூழ்கினர். உன் கூடவே பிறக்கனும் என்று நினைத்த அந்த அக்காளின் ஆசை சாவிலும் நிறைவேறியுள்ளது. இந்த பாசப் பிணைப்பு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க.